இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த Yamaha எஃப்செட் இரண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் பைக் யாழ்ப்பாண மாவட்டத்தில் விற்பனைக்காக இருக்குது. இந்த சைக்கிளை நீங்கள் ரெடி காசுலையும் வாங்க முடியும், லீசிங்லையும் வாங்க முடியும். இந்த வாகனம் பற்றிய முழுமையான தகவலை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த பிஹெச்டபிள்யூ நாற்பத்தி ரெண்டு பன்னெண்டு இந்த வெப்சைட்டை பற்றிய விவரத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது வரைக்குமே பத்தாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இப்போ வரைக்குமே ஃபஸ்ட் ஓனர் பதிவில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வெப்சைட் சைக்கிள் நிற்கிது. இந்த சைக்கிளுக்கு லீசிங் வந்து ஆறரை லட்சம் வரைக்கும் லீசிங் தருவாங்க, அதாவது லீசிங் போட்டுக்கொள்ள முடியும். ரெடி காசு அப்படி என்று சொன்னால் ஓனர் சொல்கிற விலை ஒன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறார். அதே நேரம் நாங்கள் டவுன் பேமெண்ட்டை மூன்று லட்சத்தி ஐம்பதினாயிரத்தை கட்டி இந்த சைக்கிளை எடுத்துக்கொள்ள முடியும். யாராவது இந்த சைக்கிள் எடுக்க விரும்பினீங்கள் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் பார்த்து எடுத்துக்கொள்ள முடியும். இந்த வாகனம் பற்றி அடுத்த தகவல், இந்த வாகனம் எந்த இடத்துல நிற்கிது அப்படி என்று பார்த்தோம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஏஎஸ் ஓட்டோமாட் அப்படி என்று சொல்லப்படுகின்ற மோட்டார் சைக்கிள் இரண்டாம் தர வாகனங்கள் விற்பனை செய்கிற ஒரு கடையில் தான் நிற்கிது. அந்த கடையின் முகவரியை பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் நாவலர் ரோட்டும் கஸ்தூரியார் ரோட்டும் இணையிற இடம், அதாவது உதயன் சந்திக்கு அருகில தான் இருக்குது. உதயன் சந்தியிலிருந்து பார்த்தோம் அப்படி என்று சொன்னால் இந்த கடைக்கு போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏஎஸ் ஓட்டோமாட் அப்படி என்று சொல்லி இந்த கடைக்கு போனீங்கன்னு சொன்னால் இந்த சைக்கிளை நீங்கள் பார்த்து வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய வாகனங்களையும் விற்பனை செய்யணும் அப்படி என்று சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது உங்களோட வாகனங்களை விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. நார்மல் நம்பரு கூடாகவோ அல்ல வைபர் வாட்ஸ்அப்பு கூடாகவோ இந்த இலக்கத்தினூடாக நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.